இந்திராணியின் வழிபாடும் இந்திராட்சி பாடலை கேட்பதெல்லாம் யாருக்கு அப்படின்னா அவ்வப்போது பசுபதிநாதர் கோயிலுக்கே போகணும்னு அவசியம் இல்லை. இந்த காலத்துல யூடியூப்ல பசுபதிநாதர்னு போட்டா வந்துருது. ஒரு 10 நிமிஷம் பசுபதிநாதரை நினைக்கலாம். அதே போல சனீஸ்வரனின் நட்சத்திரத்தில் ஜனித்தவர்களுக்கு எப்பெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போறாங்களோ அங்க அந்த பாதத்தை வைப்பாங்க பார்த்தீங்கன்னா தலையில அதை அவ்வப்போது வைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் பெரும் யோகத்தை தந்துவிடும். ஆமா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது மொத்தம் 27 நட்சத்திரங்கள். நீங்க பொதுவா அஸ்வினி மகம் மூலமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இது 3ல மாரியம்மனுக்கு நடக்கிற அபிஷேகத்தை பார்க்கலாம். முடிஞ்சா ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் திருவல்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்து வரலாம். ஐகிரி நந்தினின்னு ஒரு பாட்டு இருக்கும், மகிஷாசுர மர்தினி துர்க்கை வழிபாடு பெரிய தனத்தை பொருள் வளத்தை தரும் என்பது ஒரு அனுபவம். அத்திப்பழம் இருக்குல்ல, அத்திப்பழத்தை முருகனுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கும். நாவல் பழம் வாங்குறீங்க, கிருஷ்ணனுக்கு வைக்கிறீங்க, ராதே கிருஷ்ணான்னு சொல்றீங்க, வணங்கிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செல்வ வளம் ஒரு அளவு உயர்வதை அனுபவத்திலே உணர இயலும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அன்னைக்கு சாயங்காலம் சிவ தங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் சிவனை தியானம் பண்ணி பாருங்களேன், ஏதோ ஒரு பெரிய லெவல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தந்துவிடும். ஏன்னா அதுக்கு பேர் ரோஹிணி பிரதோஷ வழிபாடுன்னு பேரு. எல்லா நட்சத்திரக்காரங்களும் எல்லா கோயிலுக்கும் போகலாம், எல்லா சாமியும் கும்பிடலாம். இது உங்கள் பொருளாதாரத்திலே சில மேம்பாடுகளை தரும் என்பதற்காக சொல்லப்பட்டதை தவிர வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் என்பது முக்தி மோட்சம். அதுதான் உங்கள் வாழ்வியலிலே ஏதோ ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காக தரப்படுகிற ஒரு டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம் சகோதரி, கேளுங்க.
அப்படி திரும்பின உடனே அந்த கூலர்ஸ் தான் முதல்ல அப்படி பளிச்சுன்னு இருக்குங்க ஐயா. நீங்க யூஸ்வலா ஸ்டுடியோ வரும்போதே வந்துட்டு இவங்களெல்லாம் கூட்டு வருவீங்க, நிறைய நிறைய இதெல்லாம் எடுத்துட்டு வருவீங்க. இன்னைக்கு விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. கூடுதலா இந்த கூலர்ஸ் வந்திருக்கே, என்ன பின்னணி?
ஆமா, பொதுவா சொல்லணும் அப்படின்னா சிலதெல்லாம் லக்கியாக இருக்கும் என்று சொல்லுவார்கள், வசீகரத்தை தரும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு நாடக கலைஞர் இருக்கிறார், ஒரு சில ஆயிரம் ரூபாய்க்கே சிரமப்படுகிறார். திடீரென்று பார்ப்போம், அவரிடம் ஏதோ ஒரு பொருளையோ அல்லது அவரது உடையில் ஒரு சிறு மாற்றத்தையோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார். அவரையே பார்ப்போம், அடுத்தது ஒரு பெரிய டாக் ஷோலையோ ஒரு இதுலேயோ வந்துடுவார், ரொம்ப பிரம்மாண்டத்தை தந்துவிடும். சில பொருட்கள் வாழ்க்கையிலே ஒரு வசீகரத்தை தரும் என்று நம்பப்படுகிறது.
அது வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரியதுன்னு இருக்கா, இல்ல பொதுவாவே எல்லாருக்குமே அது லக்கியா இருக்குமா?
ஆமா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு என்று சொல்லப்படுகிறது.
அதாவது மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரத்துல உதாரணமா சொல்றேனே, நீங்க இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அது கேதுவோடைய 3 நட்சத்திரம் வரும். அஸ்வினி, மகம், மூலம், இது மூணுமே ஒரே கேட்டகரி, கேதுவோடைய நட்சத்திரம். இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒன்று வந்து அப்பபரணி, துர்க்கையோடைய நட்சத்திரம், அடுப்பு, கீழ்நோக்கிய முக்கோணம், இது ஒரு சிம்பிளா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் பூரமும் வரும். எதுக்கு? இந்த அஸ்வினி மகம் மூலத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது பரணி, பூரம், பூராடம். பூரம் என்றால் பழங்களை குறிக்கும், இல்ல பூக்களை குறிக்கும். ஆண்டாள் நாச்சியார் பூரம் தானே உங்களுக்கு. அல்லது திருப்பியும் பூராடம் என்றால் நீர்நிலைகளை குறிக்கும், மாரியம்மனை குறிக்கும். நீங்க பொதுவா அஸ்வினி மகம் மூலமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இது மூணுல நான் சொன்னபடி ஏதோ மாரியம்மன் வழிபாட்டை செய்யலாம், மாரியம்மனுக்கு நடக்கிற அபிஷேகத்தை பார்க்கலாம், முடிஞ்சா ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் திருவல்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்து வரலாம். இல்லைன்னா ஆண்டாள் நாச்சியாரோடையதான பாடல்களை கேட்கலாம். வீட்டில் ஒரு பூக்கள் நிறைந்திருப்பதாக பார்க்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் ஒரு அடுப்பு இருக்குன்னா அந்த அடுப்புக்கு ஒரு நன்றியை சொல்லலாம். இல்லை கீழ்நோக்கிய முக்கோணம் ஒரு சிம்பிளை வரைஞ்சு பார்க்கலாம் பேனால. எங்க இருந்தோ ஐகிரி நந்தினின்னு ஒரு பாட்டு இருக்கும், மகிஷாசுர மர்தினி துர்க்கை வழிபாடு பெரிய தனத்தை பொருள் வளத்தை தரும் என்பது ஒரு அனுபவம்.
அஸ்வினி, பூரம், மூலம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமா?
அஸ்வினி மகம் மூலம்.
ஓ, அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரத்துக்கு இப்ப நீங்க சொன்னது.
அப்போ என்ன எப்படின்னா, நாம நம்ம ஜென்ம நட்சத்திரம் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நாம் அதற்கு அடுத்ததாக எடுத்து வைக்கக்கூடிய கால் என்பது நமக்கு வெற்றியை தருகிறது. ஒரு இடத்தை நோக்கி போறோம், நாம் எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தானே நம்ம இலக்கை நோக்கி கொண்டு செல்கிறது. நமக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு பேர் சம்பத்து தாரை அப்படின்னு பேர். அப்படின்னா பணம் கிடைக்கும் அப்படின்னு. நம்ம நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் பேரு நமக்கு சேமத்தாரை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆறாவது நட்சத்திரம் பெரிய நன்மையை செய்யும். ஒன்று சேமத்தாரை, சாதனா தாரைன்னு. நம்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய பொருளோ அல்லது ஆறாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரமோ ஏதோ ஒரு வகையிலே நமக்கு நன்மையை தரும். ஆனால் இந்த காலத்துல எல்லாரும் கேட்குற ஒரே நன்மை பொருளாதார முன்னேற்றம் தான் முக்கியமா. அதற்கு நாம் நமது நட்சத்திரத்துக்கு இரண்டாவதாக உள்ள நட்சத்திரத்தை எடுக்கணும். இப்ப பாருங்களேன், இப்ப நான் சொன்னேன் பரணி பூரம் பூராடத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பரணி பூரம் பூராடம். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்னு 3 நட்சத்திரம் வரும்.
பரணிக்கு அடுத்து கிருத்திகை.
கிருத்திகை.
ஓகே.
அப்போ பரணி பூரம் பூராடம் இது மூணுத்துல ஏதோ ஒண்ணுல நீங்க பிறந்திருக்கீங்க, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்களேன். அப்போ பரணி பூரம் பூராடத்துல பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய, அதாவது பொருளாதார ரீதியில கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். கிருத்திகை என்றால் விளக்க சொல்லும், உத்திரம் என்று சொன்னால் சற்று உயரமான இடத்துல இருக்கக்கூடியது உத்திரம்னு நம்ம தமிழ்ல ஒரு வார்த்தை உண்டு. மேல இந்த பரன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற முருகன், ரொம்ப ஹைட்டா இருக்கிற முருகன் கிடையாது. ஒரு 4 படிக்கட்டு ஏறினா போய் பார்க்குற முருகன் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த முருகனுக்கு ஒரு பெரிய சக்தி உண்டுன்னு நம்பிக்கை. அதுக்கு நீங்க ரொம்ப உயரமான முருகனை நான் சொல்லவில்லை, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஓரளவு 4 படிக்கட்டு ஏறி இருக்கிற முருகன், அங்கே சென்று முருகனை வழிபட்டால் உடனே பொருள் வளம் வர துவங்கும். ஏதோ ஒரு வகையில ஒரு பெரிய ஒரு விளக்கேற்றி பெருக்கலாம், சாமிக்கு ஏற்றி வச்சுட்டு முருகா முத்துக்குமரான்னு இது பண்ணலாம். அதே போல இந்த கருப்பு சாமி மாதிரி கையில அந்த இதெல்லாம் வச்சிருப்பார் இல்லையா, வாள்லாம் வச்சிருப்பார், அந்த மாதிரி தேவதைகள்லாம் வழிபட்டா ஏதோ ஒரு வகையில பணம் வந்துவிடும் என்பதை அனுபவத்திலே உணர்வார்கள். ஒன்றும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அஸ்வினி மகம் மூலம் எங்கேயான நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்கனியை மகாலட்சுமிக்கு சமர்ப்பித்து வேண்டி வணங்கி சாப்பிட்டு பாருங்களேன், செல்வ வளம் அதிகமாவதை அனுபவத்திலே உணர்வார்கள். அதே போல நான் சொன்னேன்ல, இப்போ இந்த பரணி பூரம், பரணி அப்புறம் வந்து பூரம் பூராடம், இவங்க அத்திப்பழம் இருக்குல்ல, அத்திப்பழத்தை முருகனுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கும். மேலும் நமது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இவங்களுக்கு என்ன ஆகும்னா ரோஹிணி, அதே போல திருவோணம், ஹஸ்தம், இதெல்லாம் ரொம்ப லக்கியான நட்சத்திரங்கள். ஹஸ்தம்னா கையை குறிக்கும், காத்தால எழுந்திருக்கும் போது கையை பார்த்துட்டு எந்திரிக்கலாம். அதே போல ரோஹிணி என்றால் கிருஷ்ண பரமாத்மாவை குறிக்கும், நாவல் பழத்தை குறிக்கும். அப்போ திருவோணம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ திருவோணம் சுகபிரம்ம மகரிஷி குறிக்கும். அடிக்கடி நான் கிளி முகத்துடன் அவருடைய வடிவத்தை எடுத்து வருவேன். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நாவல் பழம் வாங்குறீங்க, கிருஷ்ணனுக்கு வைக்கிறீங்க, ராதே கிருஷ்ணான்னு சொல்றீங்க, வணங்கிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செல்வ வளம் ஒரு அளவு உயர்வதை அனுபவத்திலே உணர இயலும். சரி, நாங்கள் ரோஹிணி நட்சத்திரம் ஐயா, ஹஸ்த நட்சத்திரம் திருவோணம். ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் தான் இருக்கிறதுலே அழகான நட்சத்திரம். அப்போ இந்த ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் அப்படின்னு சொன்னா இது மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம், இது வந்து இவங்களுக்கு லக்கியான நட்சத்திரம். அவிட்டம் என்றால் உடுக்கையை குறிக்கும். அவிட்டம் என்றால் மிருதங்க சைலேஸ்வரின்னு ஒரு கோயில் இருக்கு கேரளால, முழங்குன்னு இடத்துல, கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல, அதை குறிக்கும். அதே போல சித்திரை என்று சொன்னால் படம் வரையக்கூடிய தன்மையை குறிக்கும். மிருகசீஷம் என்றால் ராகவேந்திரரை, தத்தாத்திரேயரை, நீங்கரோலி பாபாவெல்லாம் குறிக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்கள வணங்கலாம், ஒரு பெரிய நன்மை வாழ்க்கையிலே கிடைப்பதை அனுபவத்திலே உணர முடியும்.
சரி, நமக்கு ரோஹிணி நட்சத்திரத்திலே ஒருத்தர் அவதரித்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரோஹிணின்றது ரிஷபராசியில இருக்கு. ரிஷபம்ன்றது மாடு. மாடு அப்படின்னு சொன்னா அதோட நடுக்கொம்புல தான் சிவபெருமான் பிரதோஷ காலத்துல நடனமாடுறதா சொல்றாங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அன்னைக்கு சாயங்காலம் சிவ தங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் சிவனை தியானம் பண்ணி பாருங்களேன், ஏதோ ஒரு பெரிய லெவல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தந்துவிடும். ஏன்னா அதுக்கு பேர் ரோஹிணி பிரதோஷ வழிபாடுன்னு பேரு. தியானம் ஒண்ணுமே பண்ண வேணாம், கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் மனசுக்குள்ள சிவபெருமானை நினைக்கிறது எவ்வளவு சிம்பிளான வேலை. அப்ப ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீஷம், அதே போல சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரக்காரங்க என்ன பண்றது? அப்போ அவங்களுக்கு திருவாதிரை. திருவாதிரை என்பது நடராஜ பெருமானை குறிக்கும். நடராஜ பத்துன்னு தமிழ்ல ஒரு பாட்டு உண்டு. சுவாதி வந்து லட்சுமி நரசிம்மர்து. அப்போ எங்க வரும் அப்படின்னா நம்ம செவ்வாயின் நட்சத்திரங்களான சித்திரை, அவிட்டம், மிருகசீஷம் அப்படின்றவங்களாம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சென்று வேண்டி வணங்கி வரலாம். அவருக்கு ஒரு துளசி மாலை சாற்றலாம். அதே போல மாதுளம் பழம் வச்சு வழிபடலாம். அவருக்கு வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். மாதுளம் பழம் வைத்து அவருக்கு, அதே போல நம்ம நடராஜ பெருமானுக்கு வைத்து சாப்பிட்டாலும் ஒரு பெரிய பொருளாதாரத்தை திடீர் முன்னேற்றங்கள் வருவதையெல்லாம் அனுபவத்திலே உணர்ந்து விடுவார்கள். அதற்கு பிறகு ராகுவின் நட்சத்திரம் வருகிறது, திருவாதிரை, அதே போல சுவாதி, சதயம். இவர்களுக்கு இது என்னன்னா குருவோடைய நட்சத்திரம் நன்மை தரும். குருவோடைய நட்சத்திரம் என்றால் புனர்பூசம், விசாகம் மற்றும் இது பூரட்டாதி. அப்போ இது எதை குறிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு போறோம். புனர்பூசம்னா கடிகாரம்னு பேர், சுத்தி சுத்தி வரக்கூடியது. முருகப்பெருமான் ஆலயத்தில் நம்ம நிறைய பேர் கடிகாரத்தை மதிக்கிறதே கிடையாது. வீட்டில் உடஞ்சிருக்கும், அப்பப்போ அந்த காலத்துக்கு நன்றி சொல்றோமா? கிடையாது. செய்யலாம். முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு செல்கிறோம். ஒரு விசாகம்னா மாவிலை தோரணம்னு பேர். ஏதாவது சிறிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று ஒரு மாவிலை தோரணத்தை வாங்கி தரலாம். தந்தாலே இந்த ராகுவின் நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு நன்மை நடைபெறும். முருகனுடைய ஆலயத்திற்கு மாவிலை தோரணம். மீண்டும் வருகின்றோம் குருவோடைய நட்சத்திரம். குருவோடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புனர்பூசம், விசாகம் மற்றும் நமது பூரட்டாதி. இவர்களுக்கு சனீஸ்வரனின் நட்சத்திரம் பெரும் நன்மையை செய்யும். சனீஸ்வரனின் நட்சத்திரம் என்று சொன்னால் பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி. அப்போ அனுஷத்தில் அவதரித்தவர் யார் என்றால் மகாலட்சுமி, காஞ்சி மகா பெரியவர் மற்றும் நமது காஞ்சி மகா பெரியவரையும் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரையும் சொல்லலாம் அனுஷத்தில். அப்போது தாமரை மலரையும் சொல்லலாம் அனுஷத்துக்கு குறியீடா. அப்போ அருகிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று தாமரை மலர் வாங்கி தரலாம் முடிஞ்சா. இல்லை என்னால் அவ்வளோலாம் முடியாதுங்கய்யா, நானே சிரமத்தில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன்னா செல்ஃபோன்லேயான ஒரு மகாலட்சுமி படத்தையோ தாமரையோ வச்சுக்கலாம். இல்லாட்டி இப்படின்னு தாமரை முத்திரையை அப்பப்போ இது பண்ணலாம், நினச்சிக்கலாம் மனசில். பூசம் என்றால் வடலூர் வள்ளல் பெருமானை சொல்லும். இன்னைக்கு நம்ம பேசுகிற நட்சத்திரம் கூட பூசம்தான். வள்ளல் பெருமானை அடிக்கடி நினைக்கலாம், தைப்பூசம் கொண்டாடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய நன்மையை தரும். பூச நட்சத்திரத்தன்று அரச மரத்தை குறிக்கும். அரச மரத்துக்கு அவ்வப்போது மஞ்சள் கலந்த நீரை ஊற்றினாலும் பெரும் நன்மையை குருவின் நட்சத்திரமான நமது புனர்பூசம், விசாகம் மற்றும் உத்திரட்டாதிக்கு பூரட்டாதிக்கு தரும், பூரட்டாதிக்கு தரும்.
இவங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா உத்திரட்டாதி சனீஸ்வரனுடைய நட்சத்திரம். சனீஸ்வரன் நட்சத்திரத்திலே அவதரித்திருக்கிறார் ஒருவர் அப்படின்னு வச்சுக்கோமே. பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி இவங்களுக்கு புதனுடைய நட்சத்திரங்கள் பெரிய நன்மை தந்துடும். என்னன்னா ரேவதி. ரேவதி என்பது பசுபதிநாதரை குறிக்கும். ரேவதி என்பது பெண் யானையை குறிக்கும். அப்போ அதே போல நமது ஊஞ்சல் இருக்கு இல்லையா, ஒரு இறைவனுக்கு ஊஞ்சல் காட்சிகள்லாம் ரேவதி நட்சத்திரத்தை தான் குறிக்கும். அப்போ ரேவதி நட்சத்திரம், ஆயில்யம், ஆயில்யம் என்று சொல்லக்கூடியது காகபுஜண்டரை குறிக்கும். அதே போல நாக வழிபாடுகளை குறிக்கும். மீண்டும் வருகிறோம் கேட்டை என்று இந்திராக்னி என்று சொல்லக்கூடிய இந்திராணியின் வழிபாடும் இந்திராட்சி பாடலை கேட்பதெல்லாம் யாருக்கு அப்படின்னா அவ்வப்போது பசுபதிநாதர் கோயிலுக்கே போகணும்னு அவசியம் இல்லை. இந்த காலத்துல யூடியூப்ல பசுபதிநாதர்னு போட்டா வந்துருது. ஒரு 10 நிமிஷம் பசுபதிநாதரை நினைக்கலாம். அதே போல சனீஸ்வரனின் நட்சத்திரத்தில் ஜனித்தவர்களுக்கு எப்பெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போறாங்களோ அங்க அந்த பாதத்தை வைப்பாங்க பார்த்தீங்கன்னா தலையில அதை அவ்வப்போது வைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் பெரும் யோகத்தை தந்துவிடும்.
இந்த சனீஸ்வர நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
பிறந்தவங்களுக்கு சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் என்பது பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதி. மீண்டும் வருகிறோம் புதனின் நட்சத்திரத்திலே இருக்கக்கூடியவர்கள். புதனின் நட்சத்திரம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அப்போ இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஒரு தடவை நாரதர் கேட்டாராம் மகாலட்சுமி கிட்ட, நீ எப்பமா அருள் பண்ணுவேன்னு. எப்போ சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறதோ அப்பொழுது என்னை வழிபட்டால்தான் அதீத பலனை தருவேன்னாலாம். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரமும் ஆயில்யமும் கேதா இருந்தா அஸ்வினி மகம் மூலம் என்று சொல்லக்கூடிய வழிபாடு தேவை. இந்த அஸ்வினி மகம் மூலம்னா ரொம்ப சிறப்பான வழிபாடு என்ன இவங்களுக்கு அப்படின்னா விநாயகனது வழிபாடு. பெரும் தனத்தை இவங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து அப்படியே கொடுத்தோம். இவங்க என்ன கேட்கலாட்டாலும் இந்த புதனுடைய நட்சத்திரம்னா டிஃபால்ட்டாவே விநாயகரை வழிபட்டுருங்கம்மா. போய் அந்த பிள்ளையார் முன்னாடி அந்த பொட்டுக்கடலை வெள்ளம்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த காலத்துல வீட்டிலலாம் கொடுப்பாங்க. அதுபோல வெள்ளிக்கிழமை வழிபாடுகள், விநாயகனது வழிபாடு, குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவன் அது வழிபாடு, ஞானானந்தமயம் தேவம்னு எல்லாம் இருக்கும். தேவநாத சுவாமி பெருமாள்னு நம்ம சிதம்பரத்துக்கிட்ட போறீங்கன்னா அந்த சைட்ல இருப்பார்.
அது போன்ற அந்த கடலூர் பகுதியில் அந்த வழிபாடுகள், ஹயக்ரீவ பெருமான் வழிபாடு, அதே போல நான் சொன்னதைப் போல விநாயகனது வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுத்துரும். இது சம்பத்து தாரை என்று சொல்லக்கூடிய வகையில் இது சார்ந்த குறியீடுகளை பயன்படுத்தும் பொழுது அது பெரும் தனத்தை தந்துவிடும். நான் சாதனை செய்ய வேண்டும், எனக்கு வந்து பணம் காசெல்லாம் இருக்கு, எனக்கு ஆன்மீக முன்னேற்றம் வேண்டும். அடுத்த கேள்வி வரும் இல்லையா? எனக்கு நான் கேட்ட அளவுக்கு எனக்கு பணம் இருக்கு, நான் சொன்னது பணத்துக்கானது. இதுவே ஆன்மீக முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால் ஆறாவது நட்சத்திரத்தை பிடிக்கணும். ஆறாவது நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டாலே, உதாரணமாக ஒருவர் கேதுவின் நட்சத்திரத்தில் ஜனிக்கிறார் அப்படின்னா என்னாகும்? கேது அதுக்கு அடுத்ததாக வந்து உதாரணமாக உங்களுக்கு எளிமையாக படுத்தி சொல்லிவிடுகிறேன். அவர் வந்து அஸ்வினியில பிறக்கிறார் அப்படின்னா அஸ்வினியிலேருந்து கவுண்ட் பண்ணணும். 6 அஸ்வினி, அபபரணி, மீண்டும் கிருத்திகை, ரோஹிணி, அப்புறம் வந்து செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீஷம், ஆறாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது திருவாதிரை வந்துடும். அப்போ
அஸ்வினிக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து திருவாதிரை.
திருவாதிரை.
சோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவங்கள நட்சத்திரத்தை வச்சு இப்படி
கால்குலேட் பண்ணி அந்த ஆறாவது நட்சத்திரத்துக்கு என்ன தேவதை இருக்குன்னு பார்த்து ஆறாவது நட்சத்திரத்துக்குரிய தேவதையை பிடித்தால் அவங்களுக்கு ஆன்மீக சாதனையிலே பெரும் முன்னேற்றத்தை தந்துடும். இவங்க எதிர்பார்ப்பதை விட ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். அப்போ சிலதெல்லாம் டிஃபால்ட்டா ஒரு 4-5 பரிகாரம் இருக்குமே. இப்போ இத்தனை நட்சத்திரம், இப்போ நிறைய பேருக்கு இதில் பார்க்குறவங்களுக்கு எனக்கு நட்சத்திரமே தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்க. நட்சத்திரமே தெரியல அப்படின்னா அவங்களும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. காலையில் எழுந்திருக்கிறாங்க, அவங்க எந்த நட்சத்திரமும் தெரியலனாலும் பரவாயில்ல, படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் பொழுதே விநாயகனை வழிபட்டு விட்டு எந்திரிச்சா ஒரு 2 நிமிஷம் விநாயகா இந்த நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிற மந்திரம் ஓம் ஆதி மூல பரம குரவே நம் நம் திரி திரி கணபதி சகல லோகமும் சகல தெய்வமும் சகல ஜனனமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆகச் சிவ அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சிவாய நம சிவாய நம என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கையில் அபாயமே கிடையாது. நவகிரகங்களுக்கும் அனுகிரகம் செய்பவன் யார் என்றால் அந்த ஈசன் சிவபெருமான் தான். அப்போ ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய சிவ, ஓம் சிவ சிவ இதை சொல்லலாம். ஆரோக்கியம் வேண்டுமென்றால் ஓம் ஹ்ரீம் மருந்தீஸ்வராய நமக என்றெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து எக்காலத்திலும் கற்கண்டை போல துணை புரிவது. அதே போல கல்வியிலே எனக்கு ஒரு மேன்மை வேண்டும், என் குழந்தைக்கு கல்வியிலே சில தடுமாற்றங்கள் இருக்கிறது.
இது வந்து எல்லாருக்குமே காமனா சொல்றீங்க.
இது வந்து காமனா சொல்றது.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீ பாலாம்பிகையே நமக. இது வந்து ஐம் க்ளீம் சௌஹு என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தியோட பாலாம்பிகா மந்திரம். ஏன்னா ஐம் என்பது கல்வியின் பீஜாட்சரம், அதே போல் க்ளீம் என்பது வசீகரம். இந்த காலத்தில் தேவைப்படுது. ஒரு சோஷியல் லைஃப்பில் இருக்கும், ஒரு வேலை தேடுறோம். சௌகுன்றது பணக்காரத்தனம், ஒரு சௌபாக்கியத்தனம், இதெல்லாம் தேவை என்பதனாலே இதை தான் ஐயும் கிளியும் அடைவுடை சவ்வும்னு நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் பாலதேவராய சுவாமிகள் பாடியிருப்பார். எனவே இதை சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியல, எனக்கு நான் என்ன நட்சத்திரம்னு தெரியல. அப்போ சிலர் சொல்றாங்கல்ல, ஐயோ இந்த லக்னத்துக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாதா, இது லக்கின்னு சொல்லியிருக்கானே தவிர எதுவும் அன்லக்கின்னு சொல்லலை. இப்போ நான் எப்படின்னா, எது யோகத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதுல ரெண்டு இருக்கு. யோகம் என்பது எப்பொழுது இருக்கிறதோ அதுல வியோகம்னு ஒன்று இருக்கு. நீங்க ரொம்ப உங்க சம்பத்து தரையை ஆக்டிவேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பொருள் சார்ந்து போறீங்கன்னா முக்தியை விட்டு கொஞ்சம் விலக போறீங்க, கரெக்டா? அதனால சிலர் சொல்லுவாங்க இந்த நட்சத்திரக்காரன் இந்த கோயிலுக்கு போகக்கூடாது. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா நட்சத்திரக்காரங்களும் எல்லா கோயிலுக்கும் போகலாம், எல்லா சாமியும் கும்பிடலாம். இது உங்கள் பொருளாதாரத்திலே சில மேம்பாடுகளை தரும் என்பதற்காக சொல்லப்பட்டதை தவிர வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் என்பது முக்தி மோட்சம் அதுதான். இது உங்கள் வாழ்வியலிலே ஏதோ ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்பதற்காக தரப்படுகிற ஒரு டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சிவசிவா.
நன்றி ஐயா.
நன்றி. சிவசிவா.